சரி போங்க. Festrin கிரேட் 6. நீதிமொழிகள் 1வது அதிகாரத்திலிருந்து 7வது அதிகாரம் வரை. தாவீதின் குமாரனும் இஸ்ரவேலின் ராஜாவுமாகிய சாலமோனின் நீதிமொழிகள். இவைகளால் ஞானத்தையும் போதகத்தையும் அறிந்து புத்திமதிகளை உணர்ந்து விவேகம், நீதி, நியாயம், நிதானம் என்பவைகளை பற்றிய உபதேசத்தை அடையலாம். இவைகள் புத்திமான் இதை கேட்டு அறிவில் தேர்வான். விவேகி நல்ல ஆலோசனைகளை அடைந்து நீதிமொழிகளையும் அதன் அர்த்தத்தையும் ஞானிகளின் வாக்கியங்களையும் அவைகள் உரைத்த புதை பொருட்களையும் கண்டடைவான். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். என் மகனே, உன் தகப்பனின் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. அவைகள் உன் சிரசிற்கு அலங்காரமான முடியும், உன் கழுத்திற்கு சிறப்பணியுமாயிருக்கும். என் மகனே, பாவிகள் உன்னை நியாயம் காட்டினாலும் நீ சம்மதியாதே. எங்களோடே வா, இரத்தம் சிந்தும்படி பதியிருப்போம். குற்றமற்றவர்களை முகாந்திரமின்றி பிடிக்கும்படி ஒளித்திருப்போம். எங்களோட வா, பாதாளம் நம்மை விழுங்குவது போல நாம் அவர்களை முழுமையும் விழுங்குவோம். குழியில் இறங்குவர்கள் விழுங்குவது போல நாம் அவர்களை முழுமை உயிரோடே விழுங்குவோம். விலையுயர்ந்த சகலவித பொருட்களையும் கண்டடைவோம். கொள்ளை பொருட்களால் நம் வீட்டை நிரப்புவோம். எங்களோட பங்காளியாயிரு, எல்லாருக்கும் ஒரே பை இருக்கும் என்று அவர்கள் சொல்வார்களாகில், என் மகனே, நீ அவர்களுடைய வழி நடவாமல் உன் காலை அவர்கள் பாதைக்கு விலக்குவாயாக. அவர்கள் கால்கள் தீங்கு செய்ய ஓடி இரத்தம் சிந்தும்படி தீவிரிக்கிறது. எவ்வகையான பட்சியானாலும் அதன் கண்களுக்கு முன்பாக வலையை விரிப்பது விருதா. இவர்களோ தங்கள் இரத்தத்திற்கென்று பதிவிருக்கிறார்கள், தங்கள் பிராணனுக்கே ஒளி வைத்திருக்கிறார்கள். பொருளாசை உள்ளவர்களுடைய எல்லாரோட வழியும் இதுவே. இது தன்னை அவர்களின் உயிரை வாங்கும். ஞானமானது வெளியில் நின்று கூப்பிடுகிறது, வீதிகளில் சத்தமிடுகிறது. அது சந்தடி உள்ள தெருக்களிலும் ஒளிமுக வாசலிலும் நின்று கூப்பிட்டு பட்டணத்தில் தன் வார்த்தையை வசனித்து செல்லுகிறது. பேதைகளோ நீங்கள் பேதைமையை விரும்புவதும், நிந்தனைக்காரரே நீங்கள் நிந்தனையின் மேல் பிரியப்படுவதும், மதியீனரே நீங்கள் ஞானத்தை வெறுப்பதும் இது எதுவரைக்கும் இருக்கும்? இதோ என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள். என் ஆவியை உங்களுக்கு அருளுகிறேன், என் வார்த்தையை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். என் ஆலோசனையை நீங்கள் தள்ளி, நான் கையை நீட்டும் கவனிப்பவன் ஒருவனும் இல்லை, கவனிப்பவன் ஒருவனும் இல்லை. நான் கூப்பிட்டும் அவர் என் ஆலோசனையை அவர்கள் தள்ளி என் கடிந்து கொள்ளுதலை எல்லாம் வெறுத்தார்கள். ஆகையால் நான் உங்கள் ஆபத்து காலத்தில் நகைத்து நீங்கள் பயப்படும் காரியம் வரும்போது அகடியம் பண்ணுவேன். நீங்கள் பயப்படும் காரியம் வரும்போது புசல் போல் வரும்போது, ஆபத்து சூறாவளி போல் நேரிடும்போது, இடுக்கமும் உங்கள் மேல் வரும்போது ஆகடியம் பண்ணுவேன்.
அப்பொழுது அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள், நான் அவர்களுக்கு மறு உத்தரவு அருள மாட்டேன். அதிகாலையில் என்னை தேடி வருவார்கள், என்னை காண மாட்டார்கள். அவர்கள் அறிவை வெறுத்து கர்த்தருக்கு பயப்படுதலே என்னதென்று தெரிந்து கொள்ளாமற்று போனார்கள். அவர்கள் ஆலோசனையை விரும்பவில்லை, என் கடிந்து கொள்ளுதலை எல்லாம் அசட்டை பண்ணினார்கள். ஆகையால் அவர்கள் தங்கள் வழியின் பலனை புசிப்பார்கள், தங்கள் யோசனைகளினால் திருப்தி அடைவார்கள். பேதையின் மாறுபாடு அவர்களை கொல்லும், மூடரின் நிர்விசாரம் அவர்களை அழிக்கும். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்து காலத்திலும் பயப்படாமல் அமைதியாக இருப்பான். என் மகனே, நீ உன் செவியை ஞானத்திற்கு சாய்த்து உன் இருதயத்தை புத்திக்கு அமைய பண்ணும் பொருட்டு என் மகனே, என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்திக்கொள். ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியைப் போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாகில் என் மகனே, நீ கர்த்தருக்கு பயப்படுதல் என்னதென்று உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய். கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். அவர் நியாயத்தின் நீதிமான்களோட பாதையை அவர் நீதிமான்களோட மெய்ஞானத்தை வைத்திருக்கிறார். உத்தமர்களுக்கு கேடகமாயிருக்கிறார். அவர் நியாயத்தின் நெறிகளை தற்காத்து தம்முடைய பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறார். அப்பொழுது நீதியையும் நியாயத்தையும் நிதானத்தையும் சகல நல் வழிகளையும் அறிந்து கொள்வான். ஞானம் உன் இருதயத்தில் பிரவேசி புத்தி அறிவு உன் ஆத்மாவிற்கு இன்பமாக இருக்கும்போது நல்ல ஆலோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும். ஆகையால் அதனால் நீ துன்மார்க்கருடைய வழிகளிலும் மாறுபாடு பேசுகிற மனுஷனுக்கும் அந்திகார வழிகளில் நடக்க நீதி நெறிகளை விட்டு தீமை செய்ய மகிழ்ந்து அதை துன்மார்க்கருடைய மாறுபாடுகளில் களி கூறுகிறவர்களுக்கு நீ தப்புவிக்கப்படுவாய். கோணலான வழிகளிலும் மாறுபாடான வழிகளிலும் நடக்கிறவர்களுக்கு நீ தப்புவிக்கப்படுவாய். அவள் தன் இளவயதின் நாயகனை விட்டு தன் தேவனுடைய உடன்படிக்கையை மறந்து இச்சகமான வார்த்தையை பேசும் அந்நிய பெண்ணாகிய பரஸ்திரிக்கும் தப்புவிக்கப்படுவாய். அவளுடைய வீடு மரணத்திற்கும் அவளுடைய பாதை மரித்தோரிடத்திற்கும் சாய்கிறது. அவளுடைய வீடு மரணத்திற்கும் அவளிடத்தில் போகிற ஒருவரும் திரும்புகிறதில்லை, ஜீவ பாதைகளில் வந்து சேருகிறதும் இல்லை. அதனால் நீ நல்வழியில் நடந்து நீதிமான்களோட பாதையை காத்துக்கொள்வாயாக. செவ்வையானவர்கள் பூமியிலே வாசம் பண்ணார்கள், உத்தமர்களோ பூமியில் இல்லாதபடிக்கு அறுபுண்டு போவார்கள்.
துரோகிகளோ பூமியில் இல்லாதபடிக்கு நிர்மூலமாகி போவார்கள். என் மகனே, என் போதகத்தை மறவாதே. உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. அது உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. அவைகள் அது உன் கழுத்திலே பூண்டு உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். அதனால் நீ மனுஷருடைய பார்வையிலும் தேவனுடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய். நீ உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் வழிகளில் எல்லாம் காத்துக்கொள்வார். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே. கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. அது உன் நாவுக்கு ஆரோக்கியமாம், உன் எலும்பிற்கு ஊனுமாயிருக்கும். உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும். உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும். என் மகனே, நீ உன் கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே. அவர் கடிந்து கொள்ளும்போது சோர்ந்து போகாதே. அவர் கடிந்து கொள்ளும்போது சோர்ந்து போகாதே. தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல் கர்த்தரும் தான் எவனிடத்தில் அன்பு கூருகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். கர்த்தர் அவனை சிட்சிக்கிறார். ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான்கள். அதன் வர்த்தகம் வெள்ளி வர்த்தகத்திலும் அதன் ஆதாயம் பசும் பொன்னிலும் உத்தமமானது. முத்துக்களை பார்க்கிலும் அது விலையேற பெற்றது. அதில் இச்சிக்கத்தக்கதொன்றும் அதற்கு நிகரல்ல. அதன் வலது கையில் தீர்க்காயுசும் அதன் இடது கையில் செல்வமும் அதிக கனமும் இருக்கிறது. அதன் வழிகள் நிதான வழிகள், அதன் பாதைகள் எல்லாம் சமாதானம். அதை தன்னை பற்றுகிறவர்களுக்கு ஜீவ விருட்சத்தையும் தன்னை அடைகிற எவனும் பாக்கியவான். கர்த்தர் ஞானத்தினாலே பூமியை அஸ்திபாரப்படுத்தி புத்தியினாலே வானங்களை ஸ்தாபித்தார். அவர் ஞானத்தினாலே ஆழங்கள் பிரிந்து ஆகாயம் பனியை பெய்கிறது. அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. மெய்ஞானத்தையும் நல்ல ஆலோசனையும் காத்துக்கொள். அது உன் ஆத்துமாவிற்கு ஜீவனும் உன் கழுத்திற்கு சிலப்பணியுமாய் அது உன் கழுத்திற்கு அலங்காரமுமாயிருக்கும். அது உன் பாதையில் நீ பயப்படாமல் பயமின்றி நடப்பாய். உன் கால் இடராது. நீ படுக்கும்போது பயப்படாமல் இருப்பாய். நீ படுத்துக்கொள்ளும் போது உன் கால் இடராது. சடுதியான தீகிலும் துஷ்டர்களின் பல்கழிப்பும் வரும்போது அஞ்ச வேண்டாம்.
உன்னிடத்தில் பொருள் இருக்கு. கர்த்தர் உன் நம்பிக்கையாக இருந்து நீ பயப்படும் நீ உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். உன்னிடத்தில் பொருள் உனக்கு நன்மை செய்யும்படி திராணி இருக்கும்போது அது செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் நீ போய் திரும்ப வா, நாளை தருவேன் என்று சொல்லாதே. அச்சமின்றி உன்னிடத்தில் வாசம் பண்ணுகிற உன் அயலனுக்கு விரோதமாக தீங்கு நினையாதே. அதை ஒருவர் உனக்கு தீங்கு செய்யாதிருக்க காரணமின்றி அவனோட வழக்காடாதே. கொடுமையுள்ளவன் மேல் பொறாமை கொள்ளாதே. அவன் வழிகளில் ஒன்றையும் தெரிந்து கொள்ளாதே. மாறுபாடானவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன். நீதிமான்களோட அவருடைய ரகசியம் இருக்கிறது. துன்மார்க்கருடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது. நீதிமான்களோட வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதித்திருக்கிறார். இகழ்வோரை அவர் இகழுகிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். ஞானவான்கள் கனத்தை சுதந்தரிக்கிறார்கள். மதிகேடரோ கனவீனத்தை அடைவார்கள். பிள்ளைகளே, உங்கள் தகப்பனின் போதகத்தை கேட்டு புத்தியை அடையும்படி கவனியுங்கள். நான் உங்களுக்கு நற்புபதேசத்தை அறிவிக்கிறேன். எனக்கு என் உபதேசத்தை விடாதிருங்கள். நான் என் தகப்பனின் பிரியமான குமாரனும் என் தாய்க்கு பிரியமான ஒரே குமாரன் பிள்ளையுமானவன். அவர் எனக்கு போதித்து சொன்னது, உன் இருதயம் என் கட்டளைகள் உன் வார்த்தைகளை காக்க கடவது. என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். ஞானத்தை சம்பாதி, புத்தியை சம்பாதி. என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. அதை விட்டு விடாதே, அது உன்னை தற்காக்கும். அதன் மேல் பிரியமாயிரு, அது உன்னை காத்துக்கொள்ளும். ஞானத்தை சம்பாதி, எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள். நீ அதை மேன்மைப்படுத்து, அது உன்னை மேன்மைப்படுத்தும். நீ அதை தழுவிக்கொண்டால் அது உனக்கு கனம் பண்ணும். அது உன் தலைக்கு அலங்காரமான முடியை கொடுக்கும். உன் கழுத்துக்கு அது உனக்கு மகிமையான கிரீடத்தை சூட்டும். என் மகனே, கேள், என் வார்த்தைகளை மறவாது, என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள். அப்பொழுது உன் ஆயுசின் காலங்கள் அதிகமாகும். நான் உனக்கு ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன். நல்வழிகளிலே உன்னை நடத்தினேன். நீ அவைகளில் நடக்கும்போது உன் கால் இடராது. உன் நடைகளுக்கு இடுக்கண் உண்டாவதில்லை. நீ அவைகளில் ஓடினாலும் இடறமாட்டாய்.
புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள், அதை விட்டு விடாதே, அதை காத்துக்கொள், அதுவே உனக்கு ஜீவன். துன்மார்க்கருடைய வழிகளில் பிரவேசியாதே, தீயவர்களுடைய பாதைகளிலே வழிநடவாதே. அதை வெறுத்துவிடு, அதன் வழிகளிலே போகாதே, அதை விட்டு விலகி கடந்து போ. பொல்லாப்பு செய்தால் ஒழிய அவர்களுக்கு நித்திரை வராது. அவர்கள் யாரையாகிலும் விழப்பண்ணாதிருந்தால் அவர்களின் தூக்கம் கலைந்து போகும். அவர்கள் அகாமியத்தின் அப்பத்தை புசித்தார்கள், கொடுமையின் ரசத்தை குடித்தார்கள். நீதிமான்களுடைய பாதை நடு பகலிருக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசத்தை போல் இருக்கும். துன்மார்க்கருடைய பாதையோ காரிருளுக்கும் அவர்கள் இடறுவது இன்னதில் என்று அறியார்கள். என் மகனே, கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளுக்கு உன் செவியை சாய். அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. அவைகளை உன் இருதயத்திற்குள்ளாக காத்துக்கொள். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அது ஜீவனும் அவைகளை உடலுக்குள்ளாலும் ஆரோக்கியமுமாம். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதுவே உனக்கு அதனிடத்தில் நின்று ஜீவ ஊற்று புறப்படும். வாயின் தாறுமாறுகள் உன்னை விட்டு அகற்றி உன் உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து. உன் கண்கள் நேராய் நோக்க கடவது, உன் கண்ணிமைகள் உனக்கு முன்னே செவ்வையானவைகளை பார்க்க கடவது. உன் கால்நடையை சீர்தூக்கிப்பார், அது உன் வழிகளில் எல்லாம் நிலைவரப்பட்டிருப்பதாக. உன் வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயாதே. உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக. என் மகனே, என் ஞானத்தை கவனி, என் புத்திக்கு உன் செவியை சாய். அப்பொழுது நீ விவேகத்தை பேணிக் கொள்வாய். அறிவு உன் உதடுகள் அறிவை காத்துக்கொள்ளும். பரஸ்திரியின் உதடுகள் தேன்கூடு போல் ஒழுகும். அவளுடைய வாய் எண்ணெயிலும் மிருதுவாயிருக்கும். அவளுடைய செய்கைகளின் முடிவோ ஈட்டியைப் போல் கசப்பும் இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தைப் போல் கூர்மையுமாயிருக்கும். அவளுடைய காலடிகள் மரணத்திற்கும் இறங்கும். அவளுடைய நடைகள் பாதாளத்திற்கும் பற்றி போகும். நீ ஜீவ மார்க்கத்தை சிந்தியாதபடிக்கு அவளுடைய நடைகள் மாறி மாறி விகரப்படும். நடைகள் மாறி மாறி விகரப்படும். அவளை அறிய முடியாது. ஆதலால் பிள்ளைகளே, எப்பொழுதும் எனக்கு செவி கொடுங்கள். என் வாயின் வார்த்தைகளை விடாதிருங்கள், வாயின் வசனங்களை விடாதிருங்கள். உன் வழியை அவளுக்கு தூரப்படுத்து, அவளுடைய வீட்டு வாசலை கிட்டி சேராதே. சேர்ந்தால் உன் மேன்மையை அந்நியர்களுக்கும் உன் ஆயுசின் காலத்தை கொடூரருக்கும் கொடுத்து விடுவாய்.
அந்நியர் உன் செல்வத்தினால் திருப்தி அடைவார்கள். உன் பிரயாசத்தின் பலன் புறத்தாருடைய வீட்டில் சேரும். முடிவிலே உன் மாமிசமும் உன் சரீரமும் உருவழியும் போது நீ துக்கித்து, ஐயோ, போதகத்தை வெறுத்தேனே, கடிந்து கொள்ளுதலை என் மனம் அலட்சியம் பண்ணினதே என்று என் போதகரின் சொல்லை கேளாமலும் எனக்கு உபதேசம் பண்ணினவர்களுக்கு என் செவியை சாயாமலும் போனேனே, சபைக்குள்ளும் சங்கத்திற்குள்ளும் கொஞ்சம் குறை, எல்லா தீமைக்கும் உள்ளானேனே என்று முறையிடுவாய். உன் துருவில் உன் கிணற்றின் தண்ணீரையும் உன் துருவில் ஊறுகிற ஜலத்தையும் பானம் பண்ணு. உன் ஊற்றுகள் வெளியிலும் உன் வாய்க்கால்கள் வீதியிலும் பாய்வதாக. அவைகள் அந்நியர்களுக்குரியவைகளாய் இராமல் உனக்கே உரியவைகளாய் இருப்பதாக. உன் ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. உன் இளவயதின் மனைவியோடு மகிழ்ந்திரு. அவளோ இச்சிக்கத்தக்கப்பட பெண்மானும் நேசிக்கப்படத்தக்க பெண்மானும் அழகான வரையாடு போல் இருப்பாளாக. அவளுடைய ஸ்தானங்களோ எப்பொழுதும் உன்னை மகிழ செய்வதாக, திருப்தியடை செய்வதாக. அவளுடைய நேசத்தினால் நீ எப்பொழுதும் மயங்கி இருப்பாய். ஸ்திரீ, என் மகனே, நீ பரஸ்திரியின் மேல் மயங்கி திரிந்து அந்நிய பரஸ்திரியின் மாறுபாட்டை தழுவ வேண்டியதென்ன? மனுஷருடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. மனுஷரோட வழிகளை கர்த்தர் சீர்தூக்கி பார்க்கிறார். துன்மார்க்கனை அவனுடைய அக்கிரமங்களை பிடித்து கொள்ளும். தன்னுடைய பாவ கயிர்களால் கெட்டப்படுவான். அவன் தன் பேச்சை கேளாததினால் மடிந்து மூடனின் தன் மதிகேட்டின் மிகுதியினால் மயங்கி போவான். என் மகனே, நீ உன் சிநேகிதனுக்காக பிணப்பட்டு அந்நியர்களுக்கு உன் கையடித்து கொடுத்தாயானால் நீ உன் வாயின் மொழிகளால் சிக்குண்டாய் உன் வாயின் வார்த்தைகளால் பிடிபடுவாய். இப்பொழுது என் மகனே, நீ உன் சிநேகிதனுடைய கையில் அகப்பட்டபடியால் நீ உன்னை தப்புவித்து கொள்ள ஒன்று செய். நீ உன் கண்களுக்கு தூக்கமும் உன் கண்ணிமைகளுக்கு நித்திரையும் வரவிடாமல் உன் சிநேகிதனிடத்தில் போய் உன்னை தாழ்த்தி அவனை வருந்தி கேட்டுக்கொள். வெள்ளிமான் வேட்டைக்காரனுடைய கைக்கும் குருவி வேடனுடைய கைக்கு தப்புவது போல நீ உன்னை தப்பு வைத்துக்கொள். சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய்? எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கி நித்திரை செய்யட்டும் என்பாயோ?
உன் தரித்திரம் வழிப்போக்கனைப் போலவும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலவும் வரும். பேலியாளின் மனுஷனாகிய ஒரு துன்மார்க்கன் அகடியம் பேசித் திரிகிறான். அவன் தன் கண்களால் செய்கை காட்டி தன் கால்களால் பேசி தன் விரல்களால் போதனை செய்கிறான். அவன் இருதயத்திலே திரியாவரம் உண்டு. இடைவிடாமல் பொல்லாப்பை பிணைத்து வழக்குகளை உண்டு பண்ணுகிறான். அவர்களால் அவனுக்கு சடுதியில் ஆபத்து வரும். சகாயமின்றி சடுதியில் நாசமாய் போவான். ஆறு காரியங்கள் கர்த்தர் வெறுக்கிறார், ஏழும் கர்த்தருக்கு அருவருப்பானவை. அவை யாவன: மேட்டிமையான கண், பொய் பேசும் பொய் நாவு, குற்றமற்றவர்களோட இரத்தம் சிந்தும் கை, துராலோசனை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்ய விரைந்தோடும் கால், அபத்தம் பேசும் பொய் சாட்சி, சகோதரர்களுக்குள் விரோதம் உண்டு பண்ணுதல் ஆகிய இவைகளே. என் மகனே, உன் தகப்பனின் கற்பனையை காத்துக்கொள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. இப்பொழுது இவைகளை உன் இருதயத்திற்கு உள்ளே அணிந்து அவைகளை உன் கழுத்திலே கட்டிக்கொள். நீ நடக்கும்போது அது உனக்கு வழிகாட்டும். நீ படுத்துக்கொள்ளும் போது அது உன்னை காத்துக்கொள்ளும். நீ பிடிக்கும்போது அது உன்னோட சம்பாஷிக்கும். கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிட்சையே ஜீவ வழி. துன்மார்க்க ஸ்திரீயிடமிருந்து அந்நிய பொய் இச்சகம் பேசும் பொய் நாவுடைய ஸ்திரீயின் விலக்கி காக்கும். உன் இருதயம் அவள் அழகை இச்சி நீ உன் இருதயத்திலே அவளோட அழகை இச்சியாதே. அவன் தன் கண்ணிமைகளினால் உன்னை பிடித்து கொள்ள விடாதே. வேசியின் நிமித்தம் ஒரு அப்பத்துணிக்கையும் இழக்க வேண்டியதாகும். விபச்சாரியானவள் அருமையான உயிரை வேட்டையாடுகிறாள். தன் வஸ்திரம் வேகாமல் எவனாவது தழலின் மேல் எவனாவது தன் மடியிலே நெருப்பை வைத்து கொள்ளக்கூடுமோ? தன் கால் சுடாமல் எவனாவது தழலின் மேல் நடக்கக்கூடுமோ? பிரானுடைய மனைவியிடத்தில் பிரவேசிக்கிறவன் அப்படியே அவனை தொடுகிற எவனும் ஆக்கினைக்கு தப்பான்.
திருடன் தன் பசியை ஆற்றத் திருடினால் ஜனங்கள் அவனை இகழமாட்டார்கள். அவனை கண்டுபிடிக்கப்பட்டால் 7 மடங்கு கொடுத்து தீர வேண்டும். அவன் வீட்டிலுள்ள எல்லாவற்றையும் கொடுத்தாக வேண்டும். ஸ்திரீயுடனே விபச்சாரம் பண்ணுகிறவன் மதிகெட்டவன். அப்படியே செய்கிறவன் தன் ஆத்துமாவை கெடுத்து போடுகிறான். வாதையும் இலக்கையும் அடைவான். அவன் நிந்தை ஒழியாது. ஸ்திரீயை பற்றிய எரிச்சல் புருஷனுக்கு மூர்க்கத்தை உண்டு பண்ணும். அவன் பழிவாங்கும் நாளில் தப்பவிடான். அவன் எந்த ஈட்டையும் பாரான். அநேக வெகுமதிகளை கொடுத்தும் அமர்ந்திருக்க மாட்டான். என் மகனே, நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்து. என் கட்டளைகளையும் என் கடிந்து கொள்ளுதல் என் போதகத்தையும் உன் கண்மணி போல் காத்துக்கொள். அது அப்பொழுது பிழைப்பாய். அவைகளை உன் விரல்களிலே கட்டி உன் இருதய பலகையில் எழுதிக்கொள். அது உன்னை அந்நிய இச்சகம் பேசும் அந்நிய பரஸ்திரியிடத்திலிருந்து விலக்கி காப்பதற்காக. ஞானத்தை நீ நோக்கி நீ என் சகோதரி என்றும், புத்தியை பார்த்து நீ என் இனத்தாள் என்றும் சொல்வாயாக. நான் என் வீட்டின் ஜன்னல் அருகே, ஜன்னலின் பலகணி அருகே பார்த்தபோது பேதர்களாகிய ஒரு வாலிபனுக்குள்ளே ஒரு புத்தியீன வாலிபனை கண்டு அவனை கவனித்தேன். அவன் மாலை மயங்கும் அஸ்தமான நேரத்திலும் இருண்ட அந்தகாரத்திலும் அவள் இருக்கும் இடத்து அவள் இருக்கும் சந்துக்கடுத்த தெருவில் சென்று அவள் வீட்டு வாசல் வழியாய் நடந்து போனான். அப்பொழுது இதோ, வேசியின் ஆடையாபரணம் அணிந்த ஒரு ஸ்திரீ அவனுக்கு, தந்திர மனமுள்ள ஒரு ஸ்திரீ அவனுக்கு எதிர்பட்டாள். அவள் வாயாடியும் அடங்காதவளுமானவள். அவள் கால்கள் வீட்டிலே திரிகிறதில்லை. சில வேளை வெளியில் இருப்பாள், சில வேளை வீதியில் இருப்பாள், சந்து தோறும் பதிவிருப்பாள். அவள் அவனை பிடித்து முத்தம் செய்து முகம் நாணாமல் அவனை பார்த்து, சமாதான பலிகள் என்மேல் சுமந்திருந்தது, இன்றைக்கு தான் என் பொருத்தனைகளை நிறைவேற்றினேன்.
ஆதலால் நான் உன்னை சந்திக்க புறப்பட்டேன். உன் முகத்தை ஆவலோடு தேடினேன். இன்றைக்கு தான் உன் முகத்தை கண்டுபிடித்தேன். என் மஞ்சத்தை இரத்தன கம்பளங்களாலும் மெல்லிய வஸ்திரங்கள் அணிந்து சிங்காரித்தேன். நான் என் படுக்கையில் வெள்ளையை போலதலும் என் சந்தனத்தாலும் லவங்கப்பட்டையாலும் வாசனை கட்டினேன். வா, விடிய காலம் வரைக்கும் சம்போகமாயிருப்போம், இன்பங்களினால் பூரிப்போம். புருஷன் வீட்டில் இல்லை, தூர பிரயாணம் போனான். பெண்ணின் பணப்பையை தன் கையில் கொடுப்பேன், குறிக்கப்பட்ட நாளிலே வீட்டிற்கு வருவேன் என்று சொல்லி தன் மிகுதியான இனிய சேர்க்கையினால் அவனை வசப்படுத்தி தன் உதடுவின் மதுரவாக்கினால் அவனை இணங்க பண்ணினாள். உடனே அவன் அவள் பின்னே போய் ஒரு மாடு அடிக்கப்படும் பாடு சொல்வது போலும், ஒரு மூடன் விலங்கு கட்டப்பட்டு தண்டனைக்கு போவது போலும், ஒரு குருவி தன் பிராணனை வாங்கும் கண்ணியை அறியாமல் அதில் உள்ள தீவிரிக்கிறது போலவும் அவள் பின்னே போனான். அம்பு அவன் ஈரலை பிளந்தது. ஆதலால் பிள்ளைகளே, எப்பொழுதும் எனக்கு செவி கொடுங்கள், என் வாயின் வார்த்தைகளை கவனியுங்கள். உன் இருதயம் அவள் வழியிலே சாய வேண்டாம். அவள் வழி பாதைகளிலே மயங்கி திரியாதே. அவள் வீடு அவள் அநேகரை காயப்படுத்தி வழி பண்ணினாள், காயப்படுத்தி விழப்பண்ணினாள். பலவான்கள் அநேகரை கொலை செய்தாள். அவள் வீடு பாதாளத்திற்கு போகும் வழி, அது மரண அறைகளுக்கு கொண்டு போய்விடும்.